திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. எதை செய்தால் சிவபெருமான் நம் வீட்டிற்குள் வருவார், நமக்குள் வருவார் என்பதுதான் இந்த பதிவனுடைய சாராம்சம். பொதுவா இறைவன் நம்மை நெருங்கி வருவதும் நம்மை விட்டு பிரிந்து நிற்பதும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நமக்கு காட்டிய வழிகாட்டுதலின்படி ஆலயங்களுக்கு செல்லுதல், ஆலயங்களிலே அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்யுதல், அல்லது ஆலய பராமரிப்பு, தான தர்மங்கள் செய்தல், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போவார்கள். இது எல்லாம் புண்ணியத்தை உண்டாக்கக்கூடியது என்று. இதனையெல்லாம் செய்யும் பொழுது இறைவன் நம் ஆலயத்திற்கு, அதாவது நம் இல்லத்திற்கு வருவார் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே போல சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் விளக்கேற்றி வச்சு தினமும் வழிபாடு செய்வதன் மூலமாகவும், வாசனை பொருட்களை தொடர்ந்து நாம் பயன்படுத்துவதின் மூலமாகவும், இறைவனுக்கு பிடித்த அபிஷேக பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமாகவும் இறைவனின் அந்த அருட்கருணையை பெற முடியும். அதை தொடர்ந்து செய்கின்ற வீட்டிற்கு இறைவன் எழுந்தருளி காத்து ரட்சித்திருப்பார் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையான உண்மை என்றே சொல்லும் போதிலும் கூட தெளிவா நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் அதிலே நிறைய உண்டு. புற பொருட்களுக்கெல்லாம் இறைவன் மயங்குவாரா அப்படின்னு கேட்டா, படைத்தது அவர், அந்த படைப்பினை எடுத்து படைத்தவருக்கே மீண்டும் செய்யும் பொழுது அவர் மகிழ்வார், அவர் மயங்குவார் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய மயக்கம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்ப இறைவன் எதற்குத்தான் செவி மடுப்பார், எப்பொழுதுதான் நம் இல்லத்திற்கு வருவார், எப்பொழுதுதான் நம் மனதிற்குள்ளே எழுந்தருள்வார் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம சொன்ன அல்லது செய்கின்ற எந்த பூஜையை காட்டிலும் மேலானதொரு பூஜையாம் தெளிந்த மனதுடனே அன்பு நிறைந்த மனதுடன் நாம் செய்கின்ற பக்தி அப்படிங்கிற ஒன்றுக்கு மட்டும்தான் இறைவன் அடிபணிவார் அல்லது அவர்களின் அன்பை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னா அதுல மிகையாகாது. மாறாக நாம் செய்கின்ற எந்த பக்தியும், அதாவது புறப்பொருட்களின் வாயிலாக நாம் செய்கின்ற எந்த பக்திக்கும் பலன் நாம் அகத்தே செய்கின்ற வழிபாட்டிற்கு ஈடாக கிடைப்பது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க. அப்ப நம்ம வீட்டிற்கோ மனதிற்கோ இறைவன் எழுந்தருள வேண்டுமென்றால் மனம் சுத்தமாகவும் தெளிவாகவும் இருத்தல் வேண்டும். கருணை உருவம் கொண்டதாக அந்த மனம் இருக்கும் பொழுதுதான் இது எல்லாம் சாத்தியம். சிவபெருமான் வீட்டிற்கு வருவதும் சிவபெருமான் மனதினுள்ளே எழுந்தருள்வதும் சாத்தியம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க.
எல்லாமே கர்மாப்படிதான் நடக்கும் அப்படின்னா இறை வழிபாடு எதற்கு அப்படிங்கிற கேள்வியும் உடனே எழுந்துதான் வருகின்றது. இறை வழிபாட்டையும் கர்மத்தையும் சேர்த்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. எதற்காக வந்தோமோ அது கர்மா, எதை தூக்கி வந்தோமோ அது கர்மா. அதை கழித்தல் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர இங்கு வந்து பெருக்குதல் அப்படிங்கிறது முக்கியமாகாது. பெருக்குதலோ கூட்டுதலோ மீண்டும் மீண்டும் பல பிறவைகளை எடுப்பதற்குத்தான் நமக்கு உதவுமே தவிர நாம் அந்த மோட்சம் அப்படிங்கிறத நோக்கி பயணிப்பதற்கு உதவாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப கழித்தல் அல்லது வகுத்தல் அப்படின்னு போகும்போதுதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கொண்டு வந்த மூட்டைகளிலே இருக்கக்கூடிய கர்மத்தை எல்லாம் கழித்து விட்டு தொலைத்து விட்டு எதுவும் அற்ற அந்த ஒரு பெரிய நிலையை உணர்ந்து அதனை அனுபவித்து இறை அந்த அம்சத்துடன் கலப்பதற்கான வாய்ப்பை எய்த முடியும். அப்ப ஒரு வினையை ஆற்றும் போது அதனால் உண்டாகக்கூடிய பயனை எதிர்பாராமல் இந்த வினை ஏன் நடக்கிறது என்றால் இறைவன் பெயரால் நடக்கிறது, இறைவன் செய்யச் சொன்னார் அடியேன் செய்கின்றேன் என்ற அந்த மனதினுள்ளே உண்டாகின்ற அந்த உத்வேகத்தின் காரணமாக நாம் செய்யும் பொழுது அதனால் விளையக்கூடிய பயனானது நமக்கு வரப்போவது இல்லை. அவ்வாறு வரப்போவதில்லை என்னும் பொழுது கொண்டு வந்த அந்த கர்ம மூட்டையானது கொஞ்சம் கொஞ்சமாக கழியும். சரி, இதற்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உண்மையாக சொல்ல போனா ஆன்மீகம் அப்படின்ட்டு ஒண்ணு எதற்காக அப்படின்னா தன்னை உணர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்றது, தான் எதற்காக வந்தேன் என்பதை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு தெளிவா சொல்லப்படும். இந்த தன்னை உணர்தல் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிலே இருக்கும் பொழுதுதான் சாத்தியமாகிறது. தான் என்பது யார், இந்த நான் என்ற வார்த்தை எதனை குறிக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து அதனோடே ஒளிந்திருக்கக்கூடிய சில சூக்ஷமங்களையெல்லாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் ஆன்மீகத்தினுடைய ஒரு தெளிந்த நிலையை நோக்கி நாம் செல்கின்றோம் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப வழிபாடு கர்மத்தை குறைக்குமா அப்படின்னு கேட்டா, இறைவன் மீது நாம் வைக்கின்ற அன்பு அனைத்தையும் கட்டி போட்டுவிடும். நாம் சில எதிர்மறையான கர்மாக்களை ஆற்ற இருக்கின்றோம் என்றால் அதனுடைய பயணிப்பதை தவிர்த்து கொள்ள அதையெல்லாம் உதவும். இறைவன்தான் உண்மை, அவர் ஒருத்தரே உண்மை என்ற அந்த நிலவரம், அந்த நிலைமை நமக்கு புரிய வருகிறது. அப்படிங்கும் போது நம் மனதிலே இருக்கக்கூடிய அகங்காரம், கர்வம், ஆணவம், மதம், மாச்சரியம் போன்ற தீய எண்ணங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
அதன் விளைவாக நாம் செய்கின்ற எதிர்வினைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தாமதப்படும், மத்துப்படும், அப்படியே நின்றுவிடும். அவ்வாறு ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டுமேயானால் இந்த இறைபக்தி அங்கு அவசியமாகிறது. ஏன்னா கர்மம் நாம் செய்ய வந்ததை செய்து கொண்டிருப்போம் என்றும் நிறைய பேரை பார்த்திருப்போம். பணத்திற்காக ஓடுவார்கள், புகழுக்காக ஓடுவார்கள், அதிலே மயங்கி அதுதான் உண்மை என்று ஓடுவார்கள். இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடும். பணமும் நீங்கி விடுகிறது, புகழும் நீங்கி விடுகிறது. இந்த மாதிரி நீங்க என்னத்தை சம்பாரிச்சதா நினைச்சீங்களோ எல்லாமே நம்மை விட்டு நீங்குகிறது. அப்படிங்கும் போது ஒரு பய உணர்வு வரும். அப்ப இதெல்லாம் நிலை இல்லையா? அப்ப இதெல்லாம் நிரந்தரம் இல்லையா? அப்போது இதெல்லாம் தொடர்ந்து என்னுடன் இருக்க போவதில்லையா அப்படிங்கிற அந்த பயமும் பதட்டமும் மனதிலே தொற்றிக்கொள்ளும். அந்த நேரத்தில் யாரை பிடிப்பது அப்படிங்கிறத தேட ஆரம்பிப்பாங்க. பணம் விட்டு போகுது, பதவி விட்டு போகுது, புகழ் விட்டு போகுது அப்படின்னா அலையாத கோவிலுக்கெல்லாம் அலைவார்கள், போகாத கோவிலுக்கெல்லாம் ஏறி இறங்குவார். அதுவரையிலும் இறைவனே இல்லை என்று சொன்னவர்கள் எல்லாம் போய் சாந்தி பரிகாரம் செய்வதற்காக ஆலயங்களிலே வரிசை கட்டி நிற்பார்கள். அப்போது பக்தியாகுமா அது அப்படின்னா கிடையாது. அது பயத்தால் வருவது. பயத்தால் வருவதற்கு பேர் பக்தி கிடையாது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அன்பால் செய்வதற்கு பெயர் தான் பக்தி. அதனாலதான் சொல்லப்படுறது, எந்த புகழின் உச்சியில் இருந்தாலும் எந்த அதிகாரத்தின் உச்சியில் இருந்தாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நான் என்பது யார் என்பதை அந்த க்ஷணத்திலிருந்தே உணர முற்படுதல் அவசியம். எப்பொழுதெல்லாம் நாம் கர்மங்களை செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறைநாமத்துடனே செய்ய வேண்டும். எல்லாம் இறைவன் செயல். இறைவன் செய்விக்கின்றார், அடியேன் செய்கின்றேன். இதற்கும் எனக்குமான தொடர்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. நான் ஒரு கருவியாகவே இங்கு செயல்படுகின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு ஒரு செயலை நாம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதற்கான பலனை நாம் எதிர்பார்க்க மாட்டோம். அவ்வாறு பலனை எதிர்பார்க்காமல் ஒரு வினையை ஆற்றுகின்றோம் என்னும் பொழுது அந்த கர்மம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கின்றது. ஒரு காலகட்டத்திலே நாம் கொண்டு வந்த கர்மம் முடிகிறது என்றால் இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார் என்பதை தெளிவா உணர்ந்துக்குங்க. அப்ப இறை பக்தி அப்படிங்கிறது கர்மத்தை குறைக்க உதவுமா அப்படின்னா மேலும் மேலும் கர்மங்களை புதிதாக செய்வதை தடுத்து எல்லாம் இறைவன் செயல் என்று போகும்போது அந்த கர்மம் இல்லாமல் போகின்றது. இதை நாம் தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். மாற்று கருத்து நிறைய இருக்கும். ஏன்னா பல பேரும் பல விதமாக இதை பற்றி கூறியிருப்பார்கள். உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே எல்லாம் எழுதப்பட்டது போலே நடக்கின்றதே அப்படின்னு கேட்டா, ஆம், எழுதப்பட்டது போல்தான் நடப்பதாக தோன்றும். ஆனால் இறைவன் சில வாய்ப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றார். அந்த ஒரு பெரிய முடிச்சுகளிலிருந்து நாம் வெளிவருவதற்கான சந்தர்ப்பத்தையும் பக்தி என்ற பெயரிலே இறைவன் நமக்கு பக்கத்திலே பக்க பலமாக ஒரு ஆயுதமாக தந்திருக்கின்றார். அதை நாம் பயன்படுத்தும் போது நம்மை சுற்றி எதிரிகளால் போடப்பட்ட முடிச்சுகளை மெதுவாக நம்மால் கட்டவிழ்க்க முடியும். அவ்வாறு கட்டவிழ்க்கும் பொழுது நம் வாழ்க்கையின் சூக்ஷமத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்னா அதுல மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம்.
இறைவன் எப்பொழுதுமே உடன் இருக்கின்றார். சிவபெருமான் உடனே தான் இருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் அழைக்கின்றோமோ அப்பொழுதே வந்து விடுகின்றார். அதுதான் அந்த இடத்துல உண்மை. எப்ப இறைவனை நம்முள் உணர முடியும் அப்படின்னா, எப்ப அமைதியாக மனதை வைத்துக் கொண்டு இறைவா அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த நேரத்துல நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தில் இறைவனை நம்மால் பார்க்க முடியும். இதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூக்ஷமம். அதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகம் ரொம்ப உன்னதமானதாக மாறும். அதை தெளிந்து கொண்டால் நம் மனம் மிகவும் தெளிவானதாக மாறும்.
பெரும்பாலும் இந்த வாழ்க்கையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாத்துக்குமே வர்றதில்லை. எல்லாருமே வாழ்க்கையை சுவாரஸ்யமாக வாழணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு குறிக்கோள். கடவுள் பல வடிவங்களை நமக்கு கொடுத்து விட்டார். வடிவங்கள்னா பல பிறப்புகளை கொடுத்து விட்டார். ஒரு செல்ல இருந்து எல்லா செல்ல இருக்கக்கூடிய அந்த பரிமாணங்களையும் அடைந்து கடைசியா மனித பிறவியும் பல பிறவியை கொடுத்து விட்டார். அந்த பிறவி எதுக்குன்னு தெரியாமையே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்க. அதுதான் உச்சக்கட்ட ஒரு துர்பாக்கிய நிலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம நினைத்து கொள்வது பொன் பொருளை சேர்ப்பது, தானியங்களை சேர்ப்பது, இந்த மாதிரி நீங்க ஏதோ ஒன்றை சேர்க்கறதுலயே தான் குறியா இருக்காங்க. புறப்பொருளை சேர்க்கிறது மட்டும்தான் குறியா வந்துட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர, கடவுள் ஏன் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்தார், இந்த பூமியில ஏன் வந்து பிறந்தோம் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை உணர மறக்கின்றோம். யாராவது அதை தேடி ஓடுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்குனா நிம்மதியான தூக்கம் வரணும் அப்படிங்கிறது நினைப்பு. எத்தனை பேர் நிம்மதியா தூங்குறோம் அப்படின்னா அது எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு தூக்கமே யாருக்கும் இல்லாமல் போய்விட்டது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையோட தேடல் அப்படின்னா கிடையாது. தேடல் வந்து விட்டால், இந்த பிறவி எதற்கு அப்படிங்கிற தேடல் வந்து விட்டால் எந்த இடத்துலையும் கஷ்டமே தெரியாது. அதை பத்தின நினைப்பே இருக்கும். தூக்கங்கிறது இல்லை, மற்ற விஷயங்கள் எதுலேயும் ஈடுபாடு இருக்காது. மனம் ஒரே விஷயத்தை பத்தி தேடிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக கடவுள் கொடுத்தார், எதுக்காக கொடுத்தார் அப்படின்ட்டு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நூறுரூவா சேர்த்துட்டோம், நாளைக்கு இரநூறுவா சேர்க்கணும், நூறு கோடி ரூபாய் சேர்க்கணும், இரநூறு கோடி ரூபாய் சேர்க்கணும், பட்டி பட்டியா பதுக்கி வைக்கணும், இதுக்கு தான் இந்த வாழ்க்கையா அப்படின்னு கேட்டா, அப்படியே நீ பதுக்கி வச்சாலும் அடுத்த ஜென்மா உனக்கு அந்த இடத்துல கிடைக்க போறது கிடையாது. ஒருவேளை செஞ்ச பாவத்துக்கு நீ திருப்பியும் பிறவி எடுக்கணும், செஞ்ச புண்ணியத்துக்கு நீ திருப்பி பிறவி எடுக்கணும்னா அந்த இடத்துல நீ பதுக்கின இடத்துலயே உனக்கான வேலை கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு பதுக்குறாங்கன்னே தெரியல. சரி, அதெல்லாம் விடுங்க. எதுக்காக இந்த பிறவி, எதுக்காக இந்த பிறவி தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது ரகசியத்தை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பிறவி. எதற்கு பிறந்தோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறவி. நானும் நீயும் வேறல்ல, உன்னுள் நான், நான் இல்லாவிட்டால் நீ இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு தாற்பயத்தை இறைவன் நமக்கு புரிய வைப்பதற்காக பல ஜென்மாக்களை மீண்டும் மீண்டும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ செய்த பாவ புண்ணியங்களின் பலனை கொண்டு மீண்டும் மீண்டும் ஒரு உருவத்தை எடுத்து மீண்டும் மீண்டும் இந்த துன்பத்தில் அகப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். கடைசி வரலும் இந்த பிறவி எதற்கு அப்படிங்கிற ரகசியத்தை யாரும் உணர்ந்து கொள்வது இல்லை.
இப்ப ஒரு விஷயத்த தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இருக்க ஊர்ல நம்ம பெரிய ஆளா நம்ம நினைச்சுக்கிறோம். குடும்பத்திலேயே நம்ம பெரிய ஆளா இருக்கிறதுக்கு இல்லை, இதுல ஊர்ல பெரிய ஆளுன்னு ஒரு மமதையோடு நம்மை நாமே நினைத்து கொள்கின்றோம். ஊரை விட்டு போனா உன் பேரை சொன்னா ஒருத்தருக்கும் தெரியாது அப்படிங்கிற நிலையில மனதுக்குள்ள அப்படி ஒரு மமதையில இருக்கும்போது கண்டிப்பா இந்த பிறவியானது எப்படி அறுக்கப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இந்த மனித பிறவி அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு ஆனந்தமா இருக்கு, நிறைய வாழ்க்கையில அனுபவிக்கிறாங்க, இதுதான் ஆனந்தம் நினைச்சுக்கிறாங்க, பேரானந்தத்தை விட்டுறாங்க. இந்த சிற்றின்பத்திலேயே இதெல்லாம் நிஜம் நினைச்சு அதுலேயே ஒரு சந்தோஷ நிலையில இருக்கிறதா எண்ணிக்கொள்கிறார்கள் இல்லையா? அவங்க வாழ்க்கையெல்லாம் பாவம் பப்பா அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப இறைவனை நாடி செல்லுங்கள் அப்படின்னு சொன்னா ஒரே அர்த்தம், எங்கு இறைவன் இருக்கிறார் என்று தேட வேண்டாம், அதாவது தேடி தேடி உலகெங்கும் சுற்ற வேண்டாம், உட்கார்ந்த இடத்திலே உன்னுள் தேடு அப்படின்னு தான் ஞானியர்கள் குறிப்பிடுகிறார்கள். உட்கார்ந்த இடத்திலேயே உன்னுள் தேடு, உன்னுள் கொடி கொண்டிருக்கின்ற அந்த உத்தமனை கண்டுகொள் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப அந்த உத்தமனை கண்டுகொள்ளும் பொழுது கண்டிப்பா நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முடியும். ரகசியத்தை தெரிந்து கொண்டால் அனைத்தும் சூன்யமாகின்றது. நம்ம நினைக்கின்ற உண்மை என்று என்னென்னத்தையெல்லாம் நீங்க உண்மை நினைக்கிறீங்களோ எல்லாம் சூன்யமாகின்றது. அப்படி சூன்யமான பிறகு அந்த பொருளுக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா? நான் பதுக்கின பணத்துக்கு மதிப்பு இருக்குமா? நான் கட்டின வீட்டுக்கு மதிப்பு இருக்குமா? இந்த மாதிரி நீங்க சேர்த்த பொன் பொருள் எதா இருந்தாலும் அதற்கெல்லாம் மதிப்பு இருக்குமா அப்படின்னா அந்த நேரத்துல பதில் சொல்லக்கூட தோணாது. யார் ஒருவர் ரகசியத்தை உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு பதில் சொல்லக்கூட தேவை இருக்காது. காரணம், அவர்கள் பேரின்பத்தில் திளைத்து கொண்டிருப்பார்கள். ரகசியத்தை அறிந்தவர்கள், ரகசியத்தை உணர்ந்தவர்கள் உண்மையாகவே பேரின்பத்தில் திகழை திளைத்து கொண்டிருப்பதன் காரணமாக புற வாழ்க்கையில் ஈடுபாடு அப்படிங்கிறதே இல்லாமல் போகிவிடுகிறது. பிறந்ததன் காரணமாக செய்ய வேண்டிய சில கர்மாக்களை மட்டும் மாற்றிக்கொண்டு மனதிற்குள் ஒரு பற்றற்ற நிலையிலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்ப நாமுமே தெரிந்து கொள்ள வேண்டியது, சிவபெருமான் எதற்காக இந்த பிறவியை நமக்கு கொடுத்தார் அப்படின்னா அதோட ரகசியத்தை நீ தேடி தெரிந்து கொள் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்திருக்கார். மாட மாளிகையில பிறக்க வச்சார், அதே போல அந்த கோபுரங்கள் நிறைந்த இடத்தில் பிறக்க வைத்தார். இல்லை எதுவுமே இல்லாம சாலையோரங்கள்ல நான் பிறந்த, எப்படி இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி உனக்கான ரகசியத்தை நீ உணர்ந்து கொண்டால், ஏன் இந்த பூமிக்கு நீ வந்தாய் என்ற ரகசியத்தை உணர்ந்து கொண்டால், எங்கிருந்து வந்தாய் எப்படி வந்தாய் என்ற ரகசியத்தை உணர்ந்து கொண்டால் எல்லாம் சூன்யமாகும், எல்லாம் சூன்யமாகும் அப்படிங்கிறது தான் ஞானியர்களோட கூற்றா இருக்கு. அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உண்மை பொருள் அப்படிங்கிறது நிறைய விஷயம் இருக்கு. எல்லாருமே நினைச்சுக்கிறது மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் அப்படின்ட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சில பேர் கேட்கும் போதெல்லாம் மனது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
மெய்ப்பொருளை நீ அறிந்து கொள்ள வேண்டும். பிறர் சொல்வதை மெய் என்று நினைத்து விட்டால் கேள்வி அறிவுக்கு என்ன வேலை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இறைவன் அறிவின் ஸ்வரூபமானவர். அந்த அறிவின் மூலமாக அறிவை அறிய வேண்டும். பிறர் சொல்வதுதான் மெய் என்று உணர்ந்து விட்டால் அல்லது மெய்யென்று நினைத்து கொண்டால் உண்மையான மெய்ப்பொருளை நீ எப்பொழுது தேடப் போகின்றாய் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவா இருந்து கொள்ளுங்கள். அப்ப மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னா எத்தனை விஷயங்கள் யாரால் சொல்லப்பட்டாலும் அதில் உள்ள கருத்துக்களை ஆராய்ந்து அறிந்து உங்களுள் உள்ள அறிவின் காரணமாக அறிவின் ஸ்வரூபமாக உள்ள அறிவை அறிவதே உண்மையான மெய்ப்பொருளாக இருக்க முடியும். அப்ப அதை நோக்கிய பயணத்தை நாம் செய்யும் பொழுதுதான் வாழ்க்கையானது ஒரு ஒரு அர்த்தமுள்ளதாக ஆகின்றது. மாறாக அதை விடுத்துவிட்டு புற உலக வாழ்க்கையில் எல்லா ஈடுபாட்டுகளுடன் இது எனது சொந்தம், இது எனது பந்தம், இந்த உறவு என் கடைசி வரையிலும் வரும்னா இந்த உடல் இருக்கின்ற வரையிலும் அந்த பந்தமானது வரும், இல்லை என்று சொல்லவில்லை. அதுவும் சில இடங்களில் பணம் இல்லாமல் போனால் அதுவும் வருவதில்லை. அப்படி மீண்டு வருகின்ற உறவு கூட ஒரு எல்லை வரை வந்துவிட்டு எல்லைக்கு பிறகு உங்களை வழி அனுப்பிவிட்டு செய்து சென்று விடுகிறார்கள். எது? அந்த உடலை வழி அனுப்பிவிட்டு. அதன் பிறகு நமது பெயர்கள் நிலைத்திருக்குமா அப்படின்னா, அல்லது உங்களை பற்றிய நினைவுகள் அவர்களிடம் இருக்குமா அப்படின்னா, காலத்தின் போக்கின் காரணமாக அதுவும் அழிந்து போகின்றது. இதுவும் தெரிந்த ரகசியம்தான். இப்படி இருக்கையிலே எதற்கு பிறந்தோம், நமக்கு என்ன குறிக்கோள், இறைவன் எதற்காக இந்த படைப்பை நமக்கு கொடுத்தார், இது போன்ற ரகசியங்களை அறிந்து கொள்வதன் மூலமாகவே நமது பிறப்பானது ஒரு அர்த்தம் பெறுகிறது, ஒரு அர்த்தத்தை பெறுகிறது. மாறாக இந்த புற உலக வாழ்க்கையில் ஈடுபாடு கொண்டு பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்மை என்று நினைத்து கொண்டிருந்தால் அது அர்த்தமற்ற வாழ்க்கையாகவே நிறைவும் பெறுகிறது. மீண்டும் மீண்டும் இந்த பிறவியை இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பார். நீ எந்த எந்த நேரத்தில் எந்த இடத்தில் உன்னை பற்றிய ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவரையிலும் உன் பிறவி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நினைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த பிறவியின் ரகசியத்தை உணர்ந்து கொண்டு அந்த பிறவியை அறுக்கக்கூடிய பெருமானை சரணடையும் போதுதான் அந்த பிறவி சுழலிலிருந்து பிறவி பிணியிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். அந்த பிறப்பு அறுக்கும் நிலையை இறைவன் நமக்கு தரும் பொழுது, பிறப்பில்லாத நிலையை நமக்கு தரும் பொழுதுதான் இந்த உயிர் அதற்கான இடத்தை அடைகிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்ப ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு நாலு வயசுலயே தேவாரம் பாடுறாங்க, திருவாசகம் பாடுறாங்க. ஒரு சில பேர் வந்து பத்து வயசு ஆனதுமே வந்துட்டு இறைவனுடைய நாட்டத்தில் செல்கிறார்கள். ஒரு சில பேர் பதினஞ்சு இருபது வயசுக்கு மேலே தான் அந்த ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பை பெறுறாங்க. சில பேர் நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே தான் அந்த தெளிவே கிடைக்குது. ஒரு சிலருக்கு அந்த தெளிவே கிடைப்பதில்லை.
இதோட சூக்ஷமம் தான் என்ன? ஏன் சில குழந்தைகள்லாம் பிறவியிலேயே வந்துட்டு சிவசிவா அப்படின்ட்டு வரும்போதே சிவபக்தியோட வருகிறார்களே, இந்த வாய்ப்பு நமக்கு ஏன் இல்லாமல் போனது? இப்படியெல்லாம் நிறைய யோசித்திருப்பது உண்டு. அப்புறமா சில ஞானிகள் அவங்களோட வரலாறுகளை எல்லாம் படைக்கும் பொழுது ஒரு தெளிவு கிடைத்தாற் போல ஒரு உணர்வு. என்ன எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ரமண மகரிஷி ஐயாவை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் சிவவாக்கியரை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிறக்கும் போதே சிவசிவா அப்படின்ட்டு பிறந்தவர். இப்போ இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க இல்லைங்களா, சித்தர்கள், ஞானியர்கள். இவங்கெல்லாம் பிறக்கும் போதே ஒரு அதீத ஆற்றலுடன் பிறக்கிறார்களா அப்படின்னா பிறப்பவர்களும் உண்டு. சில பேர் அவர்களுக்குரிய அந்த காலம் வரையிலும் வந்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், இயல்பான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு மனதில் வந்துட்டு அந்த ஒரு தெளிவானது உண்டாகிறது. தெளிவு அப்படின்னா எப்படின்னா, ஒரு சிலருக்கு அதாவது படிப்பினைகள் மூலமாக உடன் பிறந்தவர்களாலோ பெற்றவர்களாலோ அல்லது வேறு ஏதேனும் சமூகத்தில் உள்ளவர்களாலோ ஏமாற்றப்படுதலோ அல்லது இழப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணியின் காரணமாக மனதில் வந்து ஒரு தெளிவு உண்டாக ஆரம்பிக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு எண்ணமானது ஒரு நொடியிலே மாறும். இது இப்படித்தான் போகும், இந்த வாழ்க்கை இப்படித்தான் போகும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த வினாடியில எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதே, இது ஒன்று மட்டும் எப்படி நிலையா இருந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனால் என்ன சொல்றது, ஒரு கொண்டை ஊசி வளைவு மாதிரி சடார்னு மாறிடும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஏன் சில குழந்தைகள் வந்துட்டு வந்து ஆறு ஏழு வயசுலேயே ஞானம் அடைந்தவர்கள் போல இருக்கிறார்கள், நல்லா பேசுகிறாங்க. அதே போல் சில பேர் முப்பது நாற்பது வயசுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த தெளிவு உண்டாகிறது அப்படின்னா எல்லாம் நாம் செய்வதுதான், எல்லாம் நாம் பயிற்சி செய்வதுதான். சித்தம் தெரிந்தவர்களை சித்தர் என்பார்கள். அதாவது நீங்க எந்த விஷயம் செய்தாலும் சரி, எது உங்களுடைய ஏக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சித்தத்தில் பதிவாகும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அப்ப இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தேடி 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 நம்ம போறோம் அப்படிங்கும் போது அது நம்ம மூளையில பதிவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க அறிவியல் பூர்வமா. நம்மளுக்கு சித்தம்னு ஒரு பிரிவு உண்டு. அந்த வகையில சித்தத்துல போய் எல்லாமே வந்து சேர ஆரம்பித்திடும். ஆன்மீகம் சம்பந்தமா இல்ல உண்மை பொருளை நீங்கள் கண்டறியும் போது, மறைபொருள்னு சொல்லுவாங்க, யாருனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது, ஆனா நீங்க தேடி கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த ஞாபகங்கள் எல்லாம் அந்த சித்தத்திலே போய் பதிவாகும் அப்படிம்பாங்க. நீங்க மூளையில பதிய வச்சா அது இந்த ஜென்மாவோட போயிடும். ஆனா சித்தத்துல பதிவாச்சுன்னா நம்ம எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அது வரும், நம்ம கூடயே வரும் அப்படின்னு சொல்லப்படும். சரி, இப்ப இந்த சித்தத்துல பதிவாகிறது எப்படி அடுத்த பிறவியில நமக்கு கை கூடுகிறது அப்படின்னா, நம்ம தான் சொன்னோமே, இந்த சித்தத்தில் இருப்பது அடுத்த பிறவியிலும் கைகூடும் அப்படின்னு ஞானியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சித்தர்கள் கூறுகிறார்கள்.
இப்போ அடுத்த பிறவி நமக்கு இன்னும் அந்த பிறவி சூழல் முடியவில்லை அப்படிங்கும்போது அடுத்த பிறவி எடுக்கின்றோம். அதில் நம்ம சேர்த்து வைத்த அந்த சித்தத்தில் பதிவான பதிவுகளின் தொடர்ச்சியாக உங்களது வாழ்க்கையானது அமையப்பெறும். ஆனால் அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இறைவன் போட்ட கணக்கில் வந்து அதுவும் ஒரு காலகட்டம் வரையிலும் வந்து நம்ம பொறுத்திருக்க வேண்டும். நிறைய சித்தத்தில் வந்துட்டு பதிவுகள் இருக்குது, நல்ல பதிவுகள் நிறைய தேடி இருக்கீங்க. போன ஜென்மால இறைவனை பற்றி தேடி தேடி அலைந்திருக்கிறீர்கள், நிறைய பயிற்சி, நிறைய முயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்கோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசுலேயே அதோட தொடர்ச்சியானது ஆரம்பித்து விடுகிறது. இல்லை அப்படிங்கும்போது அந்த இயல்பான மயக்கங்களில் சிக்கி நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய அனுபவங்களை பெற்று மீண்டும் அதெல்லாம் போயின்னு எந்த க்ஷணம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போ தான் அந்த சித்தமானது அந்த விஷயத்தை நம்ம போன பிறவியில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சிருந்ததோட தொடர்ச்சியை ஆரம்பிக்க அது உதவுகிறது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த சித்தம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த அளவுக்கு இந்த ஜென்மாவில் உங்களால் முடிகிறதோ இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். அவரை பற்றின பதிவுகளை சித்தத்தில் ஏற்றிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் அது நம்மளுக்கு பயன்படக்கூடும். இப்ப இல்லைன்னா கூட நம்ம இந்த ஜென்மாவே போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நாம் செய்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக இன்னொரு பிறவி ஏற்பட்டு விடுகிறது என்றாலும் இறைவனை மறக்காமல் அந்த நான் கற்ற அந்த விடயங்களிலிருந்து இன்னும் மேலும் நான் கற்க வேண்டும் என்று எண்ணினால் நல்ல விஷயங்களா தேடி தேடி படிங்க. இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். உள்ளார்ந்த உணர்தலை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த பிறவியாக இருக்கும். இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய பேர் சொல்றது இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய இறைவன் பணத்தை கொடுத்திருக்கார், பொருளை கொடுத்திருக்கார், பெயரை கொடுத்திருக்கார். நல்ல ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். ஆமா, ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். அந்த ஆண்டு அனுபவிக்கிறதுக்குள்ள நீ செஞ்ச அந்த தீவினையும் நல்வினையும் மீண்டும் உன்னை வந்து அடையும். எந்த இடத்திலும் இறைவனை பற்றி எண்ணாமல், இறைவனுடைய அந்த உயரிய குணத்தை பற்றி அறியாமல், இறைவனின் நினைவே இல்லாமல் வாழ்ந்தால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி, அந்த பிறவி சுழலில் இருக்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக எல்லா கர்மமும் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கர்மத்தின் விளைவாக நீ என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறாயோ எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த பிறவிப்பிணி வேண்டாம் அப்படிங்கிறவங்க, இறைவனை பற்றி உணர வேண்டும் என்று இருப்பவர்கள் காடு மலையென திரிந்து அலைந்து சித்தர்கள் ஞானியர்கள் என்பவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் மூலமாக கிடைக்கின்ற அந்த உபதேசங்களை காதில் வாங்கி கொண்டு அதன் பலனாக அல்லது அதன் தொடர்ச்சியாக அதில் செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் செய்து உங்கள் சித்தத்தில் எல்லா பதிவுகளையும் ஏற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த ஜென்மாவிலே அந்த உணர்தல் கிடைத்து விடுகிறதுங்கும் போது பெரிய கொடுப்பினை, அதுவுமே இறைவன் கொடுக்கறது தான், அதுவும் இறைவன் கொடுக்கிற ஒரு கொடுப்பினை தான். அப்படி கிடைச்சிருச்சுன்னா இன்னும் பெரும் பேரு, இன்னும் பெரும் பேரு, போதுமடா சாமி பிறவி அப்படின்ட்டு இறைவனோட பாதமலரை சரணடைந்து விடலாம். இல்லை இன்னும் அதுக்கான பக்குவம் பத்துல இந்த கூடு அதுக்கு ஒத்துழைக்க மறக்குது அப்படிங்க மறுக்குது அப்படிங்கும் போது இந்த கூட்டை விட்டு இன்னொரு கூட்டிற்கு நாம் செல்கின்றோம். அது ஒரு பருவத்தை அடையும் வரையிலும், அது ஒரு பக்குவத்தை அடையும் வரையிலும் வந்துட்டு பொறுத்திருந்து மீண்டும் அந்த தேடுதலை வந்து ஆரம்பிப்போம். அதனால இதுவரையிலும் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்யாதவர்கள் கூட சிறிது சிறிதாக இறைவனின் எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி செய்வதன் காரணமாக நமக்கான பலன் வந்து நம்ம கைமேல கிடைக்கும். எப்பவுமே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம ஒன்று செஞ்சோம்னா அது திருப்பி நமக்கு வரும். அதுதான் நல்வினையோ தீவினையோ, எது செஞ்சாலும் அது திருப்பி வரும். திருப்பி வரணும்னா அதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். நல்லதையே நிறைய செஞ்சாலும் திருப்பி அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி எடுக்கணும். அப்போ நல்லது செய்யும் போதே இறைவனுடைய அந்த விஷயங்களை தேடி தேடி அறிந்து கொள்ளும் பொழுது இறைவன் அதற்கான வாய்ப்பையும் நல்லபடியாகவே அமைத்து தருவார். உணர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். தீவினைகள் செய்யும் போது அதற்கான பலனையும் நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதனால தான் சொல்றது, எப்பவுமே சிவ சிந்தனையில் இருங்கள், சிவனை பற்றி யோசித்துக் கொண்டிருங்கள், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள், இந்த அற்புத படைப்பை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள். இப்போ இந்த மாதிரி படைப்புகளெல்லாம் படைத்த அந்த படைப்பாளி எப்படிப்பட்டவர் என்பவரையும் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம் எனில் கண்டிப்பாக அதனை தொடர்ச்சியாக உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அது இப்பொழுது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே நம்முடனே இருந்து நமக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அன்பர்களே. ஓம் நம சிவாய.